அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நிதி ஆணையம் வள்ளல் சீரீஸில் இருபத்தி ஓராவது வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நிதி ஆணையம் இந்திய அரசியலமைப்போட இருநூற்றி எண்பதாவது பிரிவின் கீழ் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதை அரை நீதித்துறை அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிதி சார்ந்த பிரச்சனைகள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வரும்போதும் சரி, அல்லது மாநிலங்களுக்கு இடையே வரும்போதும் இவங்க தீர்த்து வைப்பாங்க. அதனால் இதை நீதித்துறை அப்படி அரை நீதித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. நிதி ஆணையம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அமைச்சாங்க நிதி ஆணைய சட்டத்தின் மூலயமா. இது மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான நிதி உறவு கட்டமைப்பை வரையறுக்குது. இப்போ பதினாறாவது நிதி ஆணையம் அறிவிச்சிட்டாங்க, ஓகேங்களா. அது அடுத்தது. இப்போ செயல்பாட்டில் இருக்கிறது உங்களுக்கு வந்து பதினைந்தாவது நிதி ஆணையம். இது ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதில் செயல்பாட்டுக்கு வந்துச்சு, ஓகேங்களா. அதாவது ஒரு நிதி ஆணையத்தோட கால வரம்பு அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் இருக்கும். ஆனால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே, இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஒரு ஆணையத்தோட கால வரம்பு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த ஆணையத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அறிவிச்சிருவாங்க, புரியுதுங்களா? ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவிப்பாங்க. அது செயல்பாட்டுக்கு வரத்துக்கு அடுத்த ரெண்டு வருஷம் கழித்து செயல்பாட்டுக்கு வரும். இதுதான் இந்த ப்ரொசீஜராக இருக்குது. அப்போ இது செயல்பாட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அறிவித்தாங்க பதினைஞ்சாவது நிதி ஆணையத்தை. அது ரெண்டாயிரத்தி இருபதில் செயல்பாட்டுக்கு வந்தது, ஓகேங்களா. இப்போ பதினாறாவது நிதி ஆணையம் அறிவிக்கப்பட்டிருக்கு. திரு அரவிந்த் பனகாரியா தான் அதனுடைய தலைவராக இருக்கிறாரு. பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த ஆண்டு அது செயல்பாட்டுக்கு வரும்னு வச்சுக்கோங்க. இந்த அமைப்பில் ஒரு தலைவர் இருப்பார், நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஸோ எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நிதி ஆணையத்தை அமைப்பார். நிதி ஆணையத்தோட முதல் தலைவராக இருந்தவர் கே சி நியோகி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்கார். பதினைந்தாவது நிதி ஆணையத்தோட தலைவர் யாருன்னா என் கே சிங், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. சொன்னல ரெண்டாயிரத்தி இருபதுல தான் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு, ஆனால் பதினேழுலேயே அறிவிச்சிட்டாங்க. பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா. பிரிவு இந்திய அரசியலமைப்போட பிரிவு இரநூத்தி எண்பது மூணுல நிதி ஆணையத்தோட செயல்பாடுகளை பற்றி சொல்கிறாங்க. நிதி ஆயோக் என்ன பண்ணும் அப்படின்னா மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையே உள்ள நிதி ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும். மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும், நிதி ஏற்றத்தாழ்வுகளை. இதுக்கு பேர் செங்குத்து ஏற்றத்தாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுவே மாநிலங்களுக்கு இடையே உள்ள நிதி ஏற்றத்தாழ்வு இருக்கும்ல, அதையும் அவங்க தான் தீர்த்து வைப்பாங்க. இதை கிடைமட்ட ஏற்றத்தாழ்வு அப்படிம்பாங்க, கிடைமட்ட ஏற்றத்தாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர்களுக்கு தலைவருக்கு தன்னோட பரிந்துரையை இந்த ஆணையம் வழங்கும் நிதி பிரச்சனைக்கு. அப்புறம் வரிகளின் நிகர வருவாயின் யூனியன் மற்றும் மாநிலங்கள் இடையேயான விநியோகத்தை பார்த்துக்கும். மாநிலங்களுக்கு மத்திய அரசால் வழங்கப்படும் மாநிலங்கள் அந்த உதவி இருக்குல்ல, மானியங்கள் அப்புறம் உதவியின் அளவை இவங்க தான் தீர்மானிப்பாங்க. பிரிவு இரநூத்தி எழுபத்தஞ்சு ஒன்றின் படி மானிய உதவிக்கான மாநிலத்தின் தகுதியை நிர்வகிக்கும் கொள்கைகளை உருவாக்குவாங்க. அரசு உதவி மானியங்கள் எந்த அடிப்படையில் பிரிக்கணும் அப்படிங்கிறத இவங்க தான் தீர்மானித்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் நிதி ஆணையத்தோட ஒர்க்கு. இன்னும் நிறையா இருக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இதுவே போதும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் டக்கு டக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.